தப்பு செஞ்சிருந்தா தண்டனை, நல்லது செஞ்சிருந்தா பரிசு, இப்படி எழுதி வைக்கிறது தான் விதி. அது நாம முந்தி செஞ்சதற்கு தகுந்த மாதிரி இப்ப நம்ம அனுபவிச்சு ஆகணும். அதுதான் விதின்னு இவரு விளக்கம் சொல்லிட்டார். ஏம்மா அவர் சொல்றது சரியா தானேம்மா இருக்கு, நீங்க அது தப்புங்கிறீங்களே, அவர் சொல்றதை மறுக்க போறீங்களா இல்லை ஏற்றுக்க போறீங்களா? உங்களை அம்மான்னு வேற சொல்லிட்டாரு அவரு.
அருள்மிகு பிரசன்ன விநாயகர் திருக்கோயில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதொரு வழக்காடு மன்றத்தின் தன்னுடைய நகைச்சுவை திறத்தால் உலக மக்களுடைய உள்ளங்களிலெல்லாம் தனக்கென்று ஒரு சிம்மாசனம் இட்டு அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய நடுவர் பெருந்தகை அவர்களே, பாங்கறிந்து மேடையிலே வழக்கினை வகிக்க வருகை தந்திருக்கக்கூடிய முனைவர் சிவசதீஷ் அவர்களே, இந்த இனிய விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழா குழுவை சார்ந்தவர்களே, அடாது மழை பெய்தாலும் விடாது நிகழ்வு நடக்கும் என்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களே, இந்த இனிய நிகழ்வினை சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய உடுமலை வாழ் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் பணிவு கலந்த வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்களே, விதிதான் எல்லாம் செய்கிறது அப்படிங்கிறதுல நான் விதிக்கு எதிரி கிடையாதுங்க. நான் விதி இல்லை அப்படின்னு எல்லாம் பேச வரல. ஏன்னா ஒருத்தனுடைய ஆயுள் முடிஞ்சிடுச்சு. யம தர்ம ஒரு லிஸ்ட் எடுத்தான். அதுல அவனோட பேர் தான் முதல்ல இருந்துச்சு. அவனை தேடி அந்த வீட்டுக்கு வந்தான். வந்தா கதவை தட்டுனா, இவன் கதவை திறந்தா, அப்ப நான் தான் யமதர்மன், இன்னைக்கு என்னோட லிஸ்ட் படி உன்னோட உயிரைத்தான் முதல்ல எடுக்கணும்னு இருக்குது, அதனால உன் வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொன்னான். அவன் கொஞ்சம் அப்பத்தான் கொஞ்சம் உற்சாக பானத்தை குடிச்சிட்டு இருந்தான். அவன் இப்பத்தான் நான் பாட்டில ஓபன் பண்ணுன, ஒரு ரவுண்டு கூட உள்ள போகலையே, அதுக்குள்ள இப்படி வந்து நிக்கிறையே எமனே, ஒண்ணு பண்ணு, நீ அடுத்தடுத்த லிஸ்ட்ல யார் இருக்காங்களோ அவங்களை எல்லாம் போய் எடுத்துட்டு கடைசியா இங்க வா, அதுக்குள்ள நான் என்னை கொஞ்சம் தயார்படுத்திக்கிறேன்னா.
யமன் சொன்னா அப்படியெல்லாம் கிடையாது, முதல் லிஸ்ட் படிதான் நான் எடுப்பேன், உன் உயிரை எடுப்பேன்னா. அப்ப அவன் சொன்னா, சரி உன் புடிவாதத்தை நீ மாத்திக்க மாட்டேங்கிற, சரி போறதுதான் போற, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புலயே போலாம், வா நீயும் கொஞ்சம் எனக்கு கம்பெனி கொடு, இந்த நீயும் கொஞ்சம் குடி அப்படின்னு ஊத்தி கொடுத்தான். சரி நம்ம கூட தான் வரப்போறான்ல, அவனுடைய அன்பு இதைய ஏத்துக்கிட்டு ஏமா ஒருத்தன் வாங்கி ஊத்துனான். வாங்கி வாயில் ஊத்துந்தி மட்டையாகி படுத்துட்டான். நம்மால் என்ன பண்ணுனா, முதல் பேரா இருக்கிறதுனால தானே நீ என்னுடைய சீட்டை எடுத்து என்னை முதல் எடுக்க வந்திருக்கிற, இரு அப்படின்னு இவனோட பேரை தூக்கி கடைசியில வச்சுட்டான். இப்ப கொஞ்சம் தெளிவாகி முழிச்சு பார்த்த யமன், என்னத்தடா கொடுத்த, அப்படியே சொர்க்கத்தையே பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஆனாலும் நல்லா இருந்ததுடா, கொஞ்ச நேரம் நீ எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததுனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற உன் பேரை எடுக்கிறது இல்ல, அதனால இன்னைக்கு என் கொள்கையை மாத்திட்டேன், கடைசியில் இருக்கிறதுல இருந்து எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணினேன்னா. விதி விதி.
விதி அவனா தூக்கி கடைசியில் வச்சுக்கிறான்.
நடுவர் அவர்களே, நான் இந்த விதியை மறுக்கல. ஆனா சதீஷ், இங்க தலைப்பு என்ன? எல்லாம் விதியின் செயல். அந்த எல்லாம் அப்படிங்கிறது தான் எனக்கு இங்க நெருடலை தருது. அதனாலதான் அந்த விதி சரியில்லை, அது தவறு அப்படின்னு நான் பேச வந்திருக்கேன். சதீஷ், எந்த காலத்துல இருக்கிறீங்கன்னே எனக்கு தெரியல சதீஷ். இல்லைன்னா ஈசன் படிகளந்த இதிகாச காலமா, ரேசன் படிகளக்கிற ரெண்டு கட்ட காலம், இது என்ன நாயன்மார்கள் காலமா? இன்னைக்கு கம்ப்யூட்டர் காலம். குகையில வாழ்ந்துட்டு இருந்த மனிதனெல்லாம் இன்னைக்கு கூகுள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான். காடுகள்ல வாழ்ந்துட்டு இருந்தவனெல்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான். இலைதலைகளை கட்டிட்டு இருந்தவனெல்லாம் இன்னைக்கு இன்டர்நெட்ல வடிவமைச்சு ஆடைகளை உடுத்திட்டு இருக்கிறான். ஏன் சாமி வேற சுருக்கி போச்சு. என்னுடைய அன்பு சகோதரர் தலைமை உரையாற்றும் போது என்ன சொன்னாரு? நவராத்திரி விழா என்றால் பிவி கோயிலுக்கு வந்தாலே உணவு கிடைக்கும்னாரு. யாரு பிவின்னு பார்த்தா பிரசன்ன விநாயகர். பிரசன்ன விநாயகரை பிவி கோயிலா மாத்தி இருக்கிற காலத்துல வந்து நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நடுவர் அவர்களே, என் வீட்டுக்காரர் எனக்கு கூகுள் தான் பேர் வச்சிருக்காரு.
கூகுள்
ஆமா, பாரதி கனவு கண்டாங்கல்ல, என்னமோ விதி விதிங்கிறீங்களே, பாரதி கனவு கண்டாங்கல்ல, காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம்னா. இன்னைக்கு கேட்கறதுக்கு மட்டுமா கருவி கண்டுபிடிச்சு இருக்கிறான்.
பாக்கெட்டுக்கு
ஆள் எங்க இருக்குதுன்னு பாக்குற கருவி கண்டுபிடிச்சிருக்கா. நடுவர் அவர்களே, ஏன் எனக்கு கூகுள்னு பேர் தெரியுங்களா? 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவர் கையில ஒப்படைச்சிட்டு வருவேன். சரியா பாத்துக்கிறாரான்னு வந்த இடத்துல இருந்துட்டு ஒரு போன் அடிப்பேன். சொல்லுமா, எங்க இருக்கீங்க? வீட்டுல தாம்மா இருக்கேன். எங்க நம்ம வீட்டு மிக்சிய போடுங்க, போடுவார். அது டர்ன்னு ஓடு. நான் முடிவு பண்ணிடுவேன், இது நம்ம வீட்டுல தான் மனுஷன் இருக்கிறாருன்னு. நடுவர் அவர்களே, ஒரு நாள் இதே மாதிரி அடாது மழைங்க, நிகழ்ச்சி கேன்சல் ஆயிடுச்சு. நேரத்திலேயே வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டு ஆளை காண, புள்ள மட்டும்தான் இருக்கிறான். நான் புள்ளகிட்ட கேட்டேன், எங்க உங்க ஒப்ப அப்படின்னு. அது சொல்லுச்சு, போமா நீ பேசுற பேசுறன்னு பேக்க தூக்கிட்டு நீ ஒரு பக்கம் போ, நீ போன பிறகு அப்பா ஒரு கட்டப்பை எடுக்கிறாரு, அதுக்குள்ள மிக்சியை தூக்கி வைக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் போறாரு. ஏங்க வாடகைக்கு 4-5 வீடு விட்டு இருக்குது, வாடகை வாங்க போயிருக்கிறாரு. இப்ப போக முடியுமா நான் கேட்கிறேன். நான் இங்க இருந்தாலும் அந்த மனுஷன் எங்க இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கிற அந்த விஞ்ஞானம் வளர்ந்து இருக்கிற காலத்துல வந்து சதீஷ் தலையெழுத்துன்னு சொல்றீங்களே, இங்க எந்த இடத்துல எழுதி இருக்குது? இல்ல தலையில எந்த இடத்துல விதி எழுதி இருக்குதுன்னு கேட்கறேன் நான்.
முன் மண்டையிலையா பின் மண்டையிலையா?
பின் மண்டையிலையா நடு மண்டையிலையா? வா, நடு மண்டையினா கொட்டி பார்ப்போம்.
வந்துடும். இல்ல
மருத்துவர்களாலேயே முடியாதுங்க.
முடியாது.
அப்புறம் என்ன இங்க வந்து எல்லாமே விதிதான் செய்கிறது அப்படின்னு சொன்னா, நடுவர் அவர்களே விதியை நம்பலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னா அப்புறம் நமக்கு எதுக்கு ஆறறிவு? எதுக்கு நமக்கு ஆறறிவு? ஐந்தறிவோடைய விலங்கோட விலங்க நம்ம இருந்துட்டு போயிருக்கலாம்ல. நான் சொன்ன எரும மாடோடைய சேர்ந்து இருந்துட்டு எரும மாடா இருந்துட்டு போயிருக்கலாம்ல. எதுக்குங்க ஆறாவது அறிவு? விதிய நம்பலாம், ஆனா விதிதான் முழுது அப்படிங்கறத ஏத்துக்க முடியாதுங்க. நாம நினைச்சா அதை மாத்த முடியும். நடுவர் அவர்களே, எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே மாதிரி எதிர்பார்ப்பு எனக்கும் இருந்துச்சு. எங்க அப்பத்தா வெள்ளிக்கிழமையானா துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போ, எலுமிச்சம்பழத்தை அறு, நல்லா புழிஞ்சு அதுல நெய்ய ஊத்தி விளக்கு போடு, நல்ல புருஷன் கிடைக்குன்னு சொன்னா எங்க அப்பத்தா. சொன்னதோடு இல்லாம அது ராகு காலத்துல, ராகு காலத்துல நல்லெண்ணெய் விளக்கு நெய் விளக்கு போட்டீங்கன்னா நல்ல புருஷன் வருதுன்னு சொன்னா. நம்புன நடுவர் அவர்களே, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிடுறது, எலுமிச்சம்பழத்தை அறுக்கிறது, புளியறது, நெய்யை ஊத்துறது, திரிய போட்டு விளக்கு வச்சேன். ஆனா அதே ஆத்தா கோரிக்கையை ஏத்துட்டா.
அதே ராகு காலத்தையே வாழ்க்கை துணையா எனக்கு கொடுத்துட்டான். ஒரு நாள் சொன்னாங்க, உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும் போது எனக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பயம் இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு. அந்த ஆணழகன், அந்த பேரழகன், அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், ஒரு ஏக்கம். ஏங்க நானும் பெண் தானே, எனக்கும் அந்த ஆசைகள் இருக்கும் இல்ல, எப்படி இருக்குன்னு ஒரு ஏக்க நடுவர் அவர்களே. அந்த நாளும் வருது, பட்டாளமா வர்றாங்க. இதுல யார் என் மாப்பிள்ளைன்னு எனக்கு தெரியல. பக்கத்துல இருக்கிற அப்பத்தா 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 அப்பத்தா, எது என் மாப்பிள்ளை? எங்க அப்பத்தா காமிச்சுட்டு அங்க பாரு ஒரு பப்பரக்கான்னு உட்கார்ந்து இருக்குது பாரு, அதான் உன்ற மாப்பிள்ளை. நடுவர்களே நிமிர்ந்து பார்க்க முடியல. ஏன்? அச்சம் மடம் நாணம் பயர்ப்பு. அப்படியே ஓரக்கண்ணால பார்த்தா இதயத்துக்குள்ள ஒரு இடி விழுகுது. அது பௌர்ணமி நிலாவா இருக்குன்னு நினைச்ச. 13 அமாவாசைய வடிகட்டுன ஒரு கலரு. விதி விதி மேட்ச் பண்ணி என் கலரையும் அந்த கலரையும் மேட்ச் பண்ணிப்பாரு விதி. நடுவர் அவர்களே, நாங்க அப்பத்தாட்ட சொல்றேன், அப்பத்தா அப்பத்தா இந்த கருவா என்ன கட்டிக்க மாட்டேன். எங்க அப்பத்தா ஏய் கொப்ப கௌரவமா பொழைச்சிருக்கிறான். சபையில அவனுக்குன்னு ஏதாச்சும் ஒரு தலைகுனிவு ஏற்படுத்தின ஆட்டி வைடி தலைய, அவளே என்ற தலையை பிடிச்சி ஆட்டி விட்டுட்டான். அன்னைக்கெல்லாம் நடுவர் அவர்களே நல்ல சவுரி முடி வச்சு ஜடை பின்னி குஞ்சம் வச்சு தலையில ஒரு கூட பூ வச்சு, ஏன் நாங்க நிமிர்ந்து மாப்பிள்ளைய பார்த்துட்டா வேண்டான்னு சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு கூட பூவை வச்சு நாங்க தலையை இப்படி தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகிறது. சதீஷ், இந்த டிசம்பர்ல வேற கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, கட்டிக்க போற பொண்ணு வேற வந்து இந்த கூட்டத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்குது. நடுவர் அவர்களே தலையை பிடிச்சி எங்க அப்பத்தால ஆட்டி விட்டுட்டான். பொண்ணு சம்மதிச்சாச்சு. நான் எங்க சம்மதிச்சேன்? சம்மதிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. முடிஞ்சு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போனா இதை விட பேரிடி காத்துட்டு இருக்குது. அன்னைக்கெல்லாம் பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க. இன்னைக்கு வேணா பணத்துக்கு பணம், அக்கௌண்ட்டுக்கு அக்கௌண்ட், தோட்டத்துக்கு தோட்டம் இன்னைக்கு பார்க்கலாம். அன்னைக்கு பரம்பரையை வச்சுதான் பொண்ணு. என் பரம்பரை என்ன பரம்பரை தெரியுங்களா? புளி அடிச்சு பொழைச்ச பரம்பரை. புளி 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 அடிச்சு பொழைச்ச பரம்பரை. நாங்க என்ன நினைச்சோம், இதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரை நாங்க நினைச்சோம். இது அங்க போன பிறகுதான் தெரிஞ்சது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரத்துல இருக்கிற புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சு பொழைச்ச பரம்பரை.
ஓடி வர்ற, பதறிட்டு ஓடி வர்ற. அப்பத்தா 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 பொய் சொல்லிட்டாங்க அப்பத்தா. எங்க அப்பத்தா சொன்னாங்க, ஏய் 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ முடிக்கி விட்டாங்க. இதை விட என்ன கொடுமை தெரியுங்களா நடுவர் அவர்களே? தூங்கும் போது 1.5 HP motor ஓடுற சத்தம், கொரட்ட சத்தம், தூங்க முடியல அந்த வீட்டுல. திரும்பி ஓடி வர்ற அப்பத்தா அங்க தூங்க மாட்டேன்னு அப்பத்தா கொரட்டை விடுறாரு அப்பத்தா. எங்க அப்பத்தா மறுபடியும் அறிவுரை சொல்லி முடுக்குனா, ஏய் இனி அவங்கதான் உனக்கு தெய்வம், அந்த வீடுதான் கோயில், லாபமோ நஷ்டமோ அனுசரிச்சு வாழுன்னு முடுக்கி விட்டா. இதுல என்ன தெரியுங்களா, உங்க விதி எனக்கு இப்படி அமைஞ்சது. இன்னைக்கு அது எப்படி மாற்றி இருக்கிறது தெரியுமா? அன்னைக்கு கொரட்ட சத்தம் கேட்டா தூக்கம் வரலன்னு சொன்ன சாந்தாமணி இன்னைக்கு கொரட்ட சத்தம் கேட்கலினா தூக்கம் வரலங்கிற அளவுக்கு மாற்றுகிறோமே. எங்க உங்க விதி வந்துச்சுங்கிறத என்ற கேள்வி. அப்ப அந்த விதிய நாம நினைச்சா மாத்த முடியுமா முடியாதா? என்னமோ இன்னொன்னு சொன்னீங்க, பையங்க என்ன பண்றாங்களா, ஏன்னா அம்மாளையே எதிர்த்து பையன் பேச, இது என்ன பெரிய அதிசயமா? அம்மாவையே பையன் எதிர்த்து பேசுறான், இதுதான் விதின்னு. ஆனா உலகத்துல 99% எதிர்த்து பேசுறது இல்ல, கேஸே போடுறானுங்க. கஷ்டப்பட்டு அப்ப வக்கீலுக்கு படிக்க வைப்பா, முதல் கேஸ அப்ப மேலதான் போடுவா, இல்ல சொத்தை பிரிச்சு கொடுறா அப்படின்னு சொல்லி முதல் கேஸே அப்ப மேல போடுற 99% பிள்ளைகள் இந்த மண்ணில் இருக்குது. இதெல்லாம் விதி விதின்னு விதிக்குள்ள கொண்டு வர முடியுமா நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, மதிநுட்பம் இருந்ததுன்னு வைங்க, இந்த விதியை கூட மாத்த முடியும்.
தூக்கி எறியும்.
மதிநுட்பம் தாங்க, எந்த இடத்துல எப்படி சமாளிக்கிறதுங்கிற அந்த ஆற்றல் இருந்ததுன்னா, நீங்க சொல்றீங்க பாருங்க, போன பிறவியோட அது போன பிறவியில் என்னவா இருந்தோன்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
போன பிறவியில் நம்ம என்ன, இப்ப நான் வந்து இந்த மேடையில் இந்த கத்து கத்துறதுனால நான் வந்து ஏதோ நாயா பிறந்திருக்கணும் இல்ல கேட்கறேன். நீங்க தானே புல்லாகி பூடாகி அதாகி இதாகின்னு பட்டியல் போட்டீங்களே, இப்ப இந்த கத்து கத்துறதுனால போன இதுல நான் குறைச்சிக்கிட்டே இருந்திருக்கணும். என்னங்க சதீஷ், இதெல்லாம் வந்து நீங்க விதி விதி விதின்னு சொல்றீங்க. நம்புங்க, நான் வேண்டான்னு சொல்ல, ஒரு அளவோடு விதியை நம்பலாம். ஆனா அதுவே நீங்க நடுவர் அவர்களே, ஒருத்த உலக வாழ்க்கையவே வெறுத்தா சாகணும்னு முடிவு பண்ணா என்ன பண்றது அப்படின்னா விஷம் குடிக்கலான்னு விஷ பாட்டில எடுத்தான். அப்புறம் அவனுக்கு ஒரு சந்தேகம், இதை குடிச்சு நம்ம சாகலினா, ஆனா ஒரே இதுல சாகணும், சரி என்ன பண்ணலாம், ஒரு தூக்கு கைதின்னு எடுத்துட்டான். விஷத்தை குடிப்போம், ஒரு சமயம் அது வேலை செய்யலினா தூக்க போட்டுருவோம். அப்புறமா அவனுக்கு ஒரு டவுட்டு, ஐயோ தூக்கு போட்டு எவனாச்சும் யாராச்சும் வந்து காப்பாத்திட்டு என்ன பண்றது, துப்பாக்கியும் எடுத்துட்டான். மூணு இது அவன் கையில, விஷம், தூக்கு கயிறு, துப்பாக்கி.
துப்பாக்கி.
இப்ப விஷத்தை குடிச்சிட்டான். குடிச்சிட்டு தூக்கு போட போனான். தூக்கு போட போகும்போது கரெக்டா நெத்திக்கட்ட துப்பாக்கி வச்சுட்டான். அது சட்டுன்னு அமுத்துனா பட்டுன்னு உயிர் போயிடணும். கரெக்டா வச்சுட்டு தூக்குல அப்படியே கழுத்துல மாட்டிட்டு எம்பி குதிச்சான். குதிக்கும் போது கரெக்டா துப்பாக்கியை பளிச்சுன்னு ஒரு அழுத்து அழுத்துனா இவன் ஒரு எம்பு எம்புனதுனால ஒரு அடி கீழே வந்துட்டான். துப்பாக்கி சுட்டதை அந்த கைத்தை சுட்டுடுது, கைத்தை சுட்டுடுது. அப்படியே போய் கடலுக்குள்ள உழுந்தா. உப்பு தண்ணியை குடிச்சா. அந்த விஷம் முழுபாடு ஆயிடுச்சு. எந்திரிச்சு அவன் பாட்டுக்கு நடந்து வந்துட்டான். இதை என்ன சொல்லுவீங்க?
அதான் விதி, இதுதான் விதி.
இது என்ன? இல்ல, இதை என்ன நான் சொல்லுவேன்னு கேட்கிறேன்.
அவர் என்ன சொல்றாரு, நீங்க எதை சொன்னாலும் அதுதான் விதின்னு சொன்னாருன்னா நீங்க என்ன பண்ண?
சரி, இன்னும் நான் சொன்னால பேராசிரியர் நடுவர் அவர்களே, காலேஜில் பேராசிரியர் ஒன்றும் இல்லை. இப்போ இன்டர்னல் டெஸ்ட்டு சதீஷும் பேராசிரியர் தான். இப்போ டெஸ்ட் மார்க் திருத்தி பேப்பரை கையில் கொடுத்தேன். பெண் பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 95, 90, 80, 85. அதுல அமுதாங்கிற ஒரு பிள்ளை 95. அட வாங்கிட்டு அப்படி அழுகுது. ஏமா அழுகிற? நான் 95 வாங்கிட்டேன்ல கண்ணு, இது பெரிய சாதனை கண்ணு, ஏன் அழுகிற அப்படின்னா, இல்லைங்க மேடம் இன்னொரு 5 வாங்கியிருந்தா நான் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வந்திருப்பனே, 5 மார்க் போச்சே, 5 மார்க் போச்சேன்னு அழுகுது. இந்த பக்கம் பார்க்குற சிவசதீஷ் மாதிரியே ஒரு பையன் முருகேச, அவனுக்கு பேப்பரை கொடுக்குற 5 மார்க்கு வாங்கினவன் அழுகணுமா இல்லையா? சிரிக்க வேண்டிய புள்ள அழுகுது, அழுக வேண்டிய பையன் சிரிக்கிறான். நான் முருகேசா 5 மார்க் வாங்கிட்டு சிரிக்கிறைய வெக்கம் இல்லையான. அவன் சொன்ன போட்டு உனக்கே வெக்கம் இல்லை, நானே வெக்கப்படணும்னா சொல்லிட்டு 5 மார்க் வாங்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கிற கெக்க புக்கங்கிற அவன் சொல்றான். நடுவர் அவர்களை, இப்ப என்ன அந்த சிஸ்டருக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை அந்த சிஸ்டருக்கு? 5 மார்க் குறையுதுன்னு அழுகுதடான. இந்தாங்க இந்த 5 மார்க் அந்த பிள்ளைக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க. இப்ப இது யாரோட குற்றம்? விதியா? 5 மார்க் வாங்கினது முருகேசனுடைய விதியா? 95 மார்க் வாங்கினது அமுதாவோட விதியா? இவன் முயற்சி செய்யல 5 மார்க் வாங்கிக்கிறா. அந்த புள்ள வெடிய வெடிய உட்கார்ந்து படிச்சிருக்குது, 95 மார்க் வாங்கியிருக்குது. இது எங்க வந்து உங்க விதி வேலை செய்யுதுன்னு நான் கேட்கிறேன். ஒரு எல்லையா இருக்கணும் சதீஷே. சும்மா எல்லாத்துக்குமே வந்து விதி விதி விதின்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல், சமாளிக்கிற அந்த ஆற்றல், இடமறிந்து செயல்படுகிற அந்த திறன் இருந்ததுன்னா உங்க விதியையும் கூட அப்படியே வெளியில் உட்கார வைக்கலாம். அதனாலதான் சொன்னாங்க, விதியை எண்ணி வீழ்ந்திருக்கும் வீணரெல்லாம் மாறணும், வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும்னு சொன்னா, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு கூரையவே பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்தா சோத்துக்கு வருமா? நான் கேட்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்றீங்கல்ல, கொடுக்கிற தெய்வம் விதி, கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு, அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தா சோத்துக்கு வருமா? 3 வேளை வட்டலுக்கு சோறு வருமா? எந்த முயற்சியும் எடுக்காம. அப்புறம் என்ன வந்து விதி விதிங்கிறீங்க?
போருமா?
போதுங்களா?
சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை, அவர் தான் எவ்வளவு தாங்குவார். உட்காருமா, என்ன சொல்றாருன்னு பார்ப்போமே.
சரிங்க நடுவர், நான் இப்படி முடிச்சுக்கிறேன்.
சரி.
இன்னும் ஒரு கேள்வி நான் கேட்டுறேன். திடீர்னு அந்த மகன் சொன்னான் அல்லங்க, ஒன்றை கேட்டுறேங்க. நடுவர் அவர்களே, இப்போ ஒரு பாதை, அந்த பாதையில 40 கிலோமீட்டருக்கு மேல எந்த வாகனமும் போகக்கூடாது. 40, அது ரூல்ஸ், விதி போட்டிருக்கிறாங்க ரூல்ஸ். 40க்கு மேல எந்த வாகனமும் ஸ்பீடா போகக்கூடாது. இப்போ அந்த வழியில அப்படியே போயிட்டு இருக்குது ஒரு பொண்ணு. அந்த அம்மா கழுத்துல இருக்கிற செயினை ஒருத்தர் டபக்குன்னு கட் பண்ணிட்டான். அவன் 60 கிலோமீட்டர்ல ஓடுறான். இப்போ போலீஸு 40 கிலோமீட்டர்லயே போனா அந்த திருடனை பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியுமா?
70, 70, 70, 80 போனா.
அவர் அவன் 60ல போறான்னா இவர் 70 80ல போனா தானே அந்த திருடனை பிடிக்க முடியும். இல்ல விதி, நான் 40 கிலோமீட்டருக்கு மேல அந்த ஸ்பீடுக்கு மேல போக மாட்டேன்னு போலீஸ்கார் போயிட்டு இருந்தா அவன் இன்னும் இதுதான் சாக்குவா இன்னும் 10 இடத்துல திருடிட்டு போயிட்டே இருப்பான். அப்ப எந்த இடத்துல உங்கள் விதி வேணுமோ அந்த இடத்துல விதியை நம்புங்க. எந்த இடத்துல அதை நம்ம வெல்ல முடியுமோ அந்த இடத்தில் விதியை நம்மால் வெல்ல முடியும். அதனால ஒரு பொழுதும் விதி சரியில்லை என்று என்னுடைய முதல் சுற்றுவாதத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை.